சூரியன் நமக்கு வெளிச்சமும் வெப்பமும் கொடுக்கிறது. தினமும் காலையில் கிழக்கே உதித்து மாலையில் மேற்கே மறைகிறது. நமது வாழ்க்கைக்கு சூரியனது வெப்பம் மிக அவசியமானது. ஒரு நாள் சூரியனும் காற்றும் பேசிக்கொண்டன. காற்று சூரியனிடம், நான் உன்னைவிட அதிக பலம் உள்ளவன் என்று இருமாப்புடன் கூறியது. அது கேட்ட சூரியன் நகைத்துக்கொண்டே, நீ அதிக பலமுள்ளவன்தான். அதில் சந்தேகமில்லை. ஆனால் நான் உன்னைவிட அதிக பலம் உள்ளவன் என்று பதில் கூறியது. இல்லவே இல்லை, நான் உன்னைவிட அதிக பலம் உள்ளவன். நான் அதை நிரூபிக்கவும் தயார் என்று கூறியது. எவ்வாறு நிரூபிப்பாய் என்று சூரியன் கேட்டது. அதோ வெகு தூரத்தில் சாலையில் நடந்து வந்து கொண்டிருக்கும் மனிதனை பார். அவன் மேல் சட்டை அணிந்து இருக்கிறான். எனது பலத்தால் அவன் தனது மேல் சட்டையை கழற்றி எடுக்கும்படி செய்கிறேன். அப்பொழுது என் பலத்தை நீ ஒப்புக்கொள்வாயா? என்ன சொல்கிறாய் என்று காற்று சொல்லிற்று. சூரியனும் அதற்குச் சம்மதித்தது. உடனே காற்று பலமாக வீசத் தொடங்கிற்று. வெகுநேரம் தனது முழு பலத்துடன் வீசிற்று. காற்றின் வேகத்தையும் குளிரையும் தாங்க முடியாமல் அம்மனிதன் தனது மேல் சட்டையை இறுகப்பிடித்து தனது உடம்பை மூடிக்கொண்டான். இது கண்ட சூரியன் காற்றினிடம், எனது பலத்தைக் காண்பிக்கவா என்று வினவியது. காற்றும் சம்மதித்தது. உடனே சூரியன் முழு உக்கிரத்துடன் ஒளி வீசத் தொடங்கியது. வெப்பம் தாங்காமல் அம்மனிதன் தனது மேல் சட்டையை கழற்றி கையில் எடுத்துக்கொண்டான். ஒரு மரத்தின் நிழலில் அமர்ந்து இளைப்பாறினான். அது கண்ட காற்று தனது தோல்வியை ஒப்புக்கொண்டது. அன்று முதல் தனது இருமாப்பையும் விட்டது.